நாட்டோட அதிபராக இருக்கட்டும், நாட்டோட பொருளாதாரமாக இருக்கட்டும், எல்லாமே சரிவு சந்தி. இந்தியா வச்சு பார்க்கும்போது அடுத்த ஒரு பத்து வருஷத்துக்கு தேவையான அளவுக்கு ஒரு விஷயத்தை நிலைநாட்டுவாங்க. சர்வதேச அரசியல் பார்க்கும்போது இந்தியாவோட விஷயம் வந்து நல்லாவே இருக்கும். அது எந்த மாற்று கருத்தும் இருக்கும். ஒலிம்பிக்ல நம்ம நம்ம நாடு எங்க இருந்து தேடுவோம். அது மாறும் இந்த வாட்டி. அது நீ ஆபரணமா போட முடியாது. ஆனால் சேஃப்டி, இன்னைக்கு என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்களோ இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு இருபத்தி நாலாயிரம் போதும், அன்னைய ரேட்டே கொடுப்பாங்க உங்களுக்கு. தேவை அதிகமாகும் போது தான் அந்த இடத்துல விலை ஏறும். தேவை நீ நீ வெள்ளிக்கு மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக அது சரிஞ்சு வந்துட்டு போகுது. அப்புறம் போய் அதை வாங்கிக்கலாம் வேணும்னா. நல்ல நல்ல ஒரு ஃபியூச்சர் வெள்ளிக்கு இருக்குது. நம்ம வெள்ளி வாங்குங்க, தங்கத்தை வாங்காம விட்டுனா அது ஆட்டோமேட்டிக்காக குறையும். வாங்கும் திறன் அதிகமாகும் போது விற்பனை திறன் குறையின்றது தான் நம்ம படித்த எக்கனாமிக்கலு.
ஆமா. VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய கெஸ்ட் யாரு அப்படின்னா உலகியல் ஜோதிடர் muruganthunai balu அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார், நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அரசியலை பத்தி நம்ம பேசிட்டோம்.
ம்
இப்போ பொருளாதாரத்தை பத்தி வரலாம். எல்லாருக்குமே தெரியும், ஒரு கவலை இருக்கும். கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க சார். அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து சொல்றேன். நிறைய கூலி வேலைக்கு போறவங்க, தினந்தோறும் கூலி வேலைக்கு போய் சம்பளம் வாங்குறவங்க தான் அதிக பேர் இருக்கிறாங்க, பாக்குறவங்களும் இருப்பாங்க. அவங்களாம் நல்லா இருக்கணும் சார். அவங்களாம் அடுத்த கட்டத்துக்கு நகரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படி அமையுமா?
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்றது இருபத்தாறு அப்படின்றது சனி பகவானுடைய ஆட்சி. மிக பெரும்பாலும் சனி அப்படின்னு நீதிமான்னு சொல்லுவாங்க, நியாயமான்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் உண்மையாக உழைக்கிறீங்களோ, யாரெல்லாம் உண்மையாக இருந்தீங்களோ அவங்களுக்கு எல்லாமே இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்கும். நீ ஏழை பணக்காரனை விட்டுடுங்க, உண்மையாக உழைக்கிறவன், யாரும் ஏமாத்தாமல், அடுத்தவன் துரோகம் பண்ணாமல், நான் தான் வாழ்ந்து தான் வாழ்க்கை உண்டு வாழ்றவனுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நல்லாவே இருக்கும்.
ம்.
இப்போ உலக பொருளாதாரம் பார்க்கும்போது இதில் அமெரிக்கா பொருளாதாரம் கரெக்டாக பின்னடைவு வரும், பெரிய சரிவு சந்திக்கும் அமெரிக்காவுக்கு.
ம், ம்.
ஏறக்குறைய நான் இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்றது ஏழரை சனி தான் அமெரிக்காவுக்கு. ஏழரை சனி தான் அவருக்கு சரிவு சந்திக்கக்கூடிய சனி.
ஓ! Okay, okay.
So அந்த நாட்டோட அதிபராக இருக்கட்டும், அந்த நாட்டுடைய பொருளாதாரமாக இருக்கட்டும், எல்லாமே சரிவு சந்திக்கும். இந்தியா வச்சு பார்க்கும்போது அடுத்த ஒரு பத்து வருஷத்துக்கு தேவையான அளவுக்கு ஒரு விஷயத்தை நிலைநாட்டுவாங்க.
ம்.
ஸோ இந்திய பொருளாதாரம் சில சில ரெடியூஸ் ஆனால் கூட அவங்களுடைய விஷயத்தில் எந்த இடத்துலையும் அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. இது இந்திய நாடு. ஸோ பொருளாதாரம் நல்லா மேன்மை அடையும். உலக பொருளாதார சவால் வர அளவுக்கு நம்மளுடைய வளர்ச்சிகள் நல்லா இருக்கும் இந்தியாவுக்கு.
ம்.
இதில் இந்த வருஷம் ரொம்ப மோசமான அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமெரிக்கா தான்.
ம்.
ஏறக்குறைய நீங்கள் ட்ரம்ப்பை மாற்றுற அளவு கூட விஷயம் நடக்கும்.
ஓ!
அவர் ஆட்சிக்கே ஒரு ஒரு பிரச்சனை வந்து அந்த அளவுக்கு போகிறதுன்னு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முழுக்க முழுக்க ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே யூஎஸ்ஏ தான்.
ஓ!
நமக்கு காமெடி பீஸாக தான், வில்லன் பீஸாக தான்.
<laughs>
ஸோ இந்த சைடில் மோடி பார்த்தீங்கன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ அவர் உள்நாட்டு அரசியல் ஒரு பக்கம் இருந்தாலும் சர்வதேச அரசியல் பார்க்கும்போது இந்தியாவோட விஷயம் வந்து நல்லாவே இருக்கும். ஸோ அதில் எந்த மாற்று கருத்து, பொருளாதாரமாக இருக்கட்டும், விளையாட்டாக இருக்கட்டும், கலையாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்தியாவுடைய இப்போ ஒலிம்பிக்கில் நம்ம நம்ம நாடு எங்கே இருக்குன்னு தேடுவோம்.
ம். ஆமா.
ஸோ அது மாறும் இந்த வாட்டி ஒரு ஒரு ரேங்க்கில் வரும்.
ஓ!
அது நம்ம தேடுவோம் நூற்றி பத்து நூற்றி இருபதுன்னு சொல்லி ரேங்க்கு போவோம். அதெல்லாம் பீட் பண்ணி ஒரு ஐம்பது இருபது முப்பதுக்குள்ளே அது நிற்கும், ஓரளவுக்கு வரும்.
ஒரு டாப் லெவல்ல.
அந்த அளவுக்கு இந்தியாவுடைய ஸ்போர்ட்ஸோட அந்த அளவுக்கு வரும். ஸோ இந்தியாவை பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் ஒரு ஏறக்குறைய ஒரு எண்பது சதவீதம் நல்லா இருக்குது. இதில் ட்ராபேக் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான்.
ஓகே.
அது அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா கொஞ்சம் டெவலப் ஆகி வரும் பொருளாதாரம். ஏன்னா லாஸ்ட் ரெண்டு வருஷமாக பொருளாதாரம் சரியில்லை, அது எல்லாமே இப்போ ஸ்ப்ளிட்டு வந்து ஸோ அதுலேயும் கொஞ்சம் வெடி ஆயிடுச்சு. இதெல்லாமே கொஞ்சம் மீண்டு வரதுக்கு உண்டான வாய்ப்பும் நம்மளுடைய அண்டை நாடான ஸ்ரீலங்காவுக்கு உண்டு. அதே மாதிரி ஸ்ரீலங்காவில் சில அரசியல் மாற்றங்கள் ஏற்படும், சில அரசியல் மாற்றங்கள் புதிய விஷயம் வரும்.
ம், ம்.
இப்போ இந்தியாவில் எடுத்துன்னு வச்சுங்களேன், இப்போ ஜஸ்டிஸ் நீதிமன்றம் இருக்குது. இந்த நீதிமன்றத்தில் புது புது விஷயங்களை கொண்டு வருவாங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது வரைக்கும் இருந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதில் கொஞ்சம் பிரச்சனை இருந்து அதை சரி செஞ்சு புது விதமான வழிகள், புதுசு இந்த ஜட்ஜி நியமனம் பண்ணுறாங்கல்ல, அதில் சில கட்டுப்பாடுகள், சில புதிய விதிமுறை கொண்டு வருவாங்க.
ஆ.
இந்த தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கேட்டு கேட்டுக்கிறாங்க, அதுக்கு உண்டான பாசிபிலிட்டி இப்போ நடக்கும்.
ஆஹா!
ஸோ நீதித்துறை ஒரு புதுசாக ஒரு விஷயம் நடக்கும்.
அருமை.
ஒரு அதே மாதிரி நீதித்துறையில் யாரெல்லாம் தவறு பண்ணாலும் அவங்களாம் மாட்டுவாங்க.
ஓ!
ஏற்கனவே ஒரு ஜட்ஜி மாட்டாங்கன்னா அதே மாதிரி பல ஜட்ஜிகள் மாட்டுவாங்க. அதில் இந்த நீதித்துறையில் இந்த அரசியல் ஜட்ஜிலே ஒரு நீதிலாம் ஒரு அரசியல் இருக்கும் அதில்.
ஆமா, ஆமா.
ஸோ அந்த அரசியலாம் வெளிப்படும்.
ம், ம்.
அதில் இருக்கிற சில அக்யூஸ்டுலாம் மாட்டுவாங்க.
ஓகே.
ஸோ நீதித்துறைக்கு ஒரு புத்துணர்வான ஆண்டு சொல்லலாம் அந்த வருஷம். பல இடத்துல புதுசாக நீதிமன்றம்லாம் உருவாக்குவாங்க. ஸோ இன்னும் நீதிமன்றத்தை இன்னும் அட்வான்ஸாக என்ன பண்ணலான்ற மாதிரி கொண்டு போவாங்க. அப்போ நீதித்துறை இந்த ஆண்டு நல்லா இருக்கு நமக்கு
ஓகே. நீங்க சொல்றத பார்த்தா இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஒரு பெரிய சம்பவம் ஒண்ணு காத்திருக்கு.
கண்டிப்பாக.
சார் அதே மாதிரி இயற்கை சீற்றத்தை பத்தி பேசினோம், அரசியலை பத்தி சொல்லிட்டோம், பொருளாதாரத்தை பத்தி பேசியாச்சு. இப்ப எல்லாரும் எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கிறது என்ன அப்படின்னா, தங்கம் நான் எதிர்பார்த்தேன் எங்கேயோ போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்குது, வாங்கலாம் முடியாது பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆமாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயாவது ஏதாவது கஷ்டப்படுறவங்க வாங்க முடியுமா?
சரி, தங்கத்து முன்னாடி நம்ம ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டீங்க, எலான் மாஸ்க்கு மூன்றாம் உலக போர் வரும்னு சொல்லி சொன்னார்.
ஆமா.
நம்ம அதை விட்டு நம்ம வெளியே போயிட்ட முடியாது.
ஆமா.
ஸோ இந்த வருஷமும் சொல்கிறேன், மூன்றாம் உலக போர் கண்டிப்பாக வராது.
வராது.
நான் ஒரு வருஷமும் சொல்கிறேன், இந்த வருஷமும் சொல்கிறேன், மூன்றாம் உலக போர் வராது. குட்டி அந்த நாடு எல்லை பிரச்சனைகள், நாட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனை, உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை, இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனை, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை, இது எப்படி கடந்த முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டு நடக்குதோ அதே பிரச்சனை நடக்குமே தவிர உலக போரா கன்வெர்ட் ஆகாது.
இருக்கோ. ஆமா.
அதனால எலான் மாஸ்க்கு சொல்லிட்டாருன்னா எலான் மாஸ்கோட கடவுளுடைய பிரதிநிதி கிடையாது, ஓகேங்களா? அதனால அவர் அவர் தான் சொல்றாருன்னா கேட்டு போயிடலாம், ஒரு காமெடி டைம் பாஸ் அப்படின்ற மாதிரி போயிடுங்க.
சரி, ஏதோ சொல்ல.
மூன்றாம் உலக போர் இந்த ஆண்டும் வராது. அதே மாதிரி சுனாமி, இயற்கை சீற்றம்லாம் வரும். ஸோ எப்போ எப்போ வரும்ன்றது அந்த அந்த மாதம்னு ஒன்று இருக்குது.
ஆ.
எல்லா ஆண்டுமே இந்த இயற்கை சீற்றம்னு வரும் கண்டிப்பாக. அதே மாதிரி இந்த ஆண்டும் சுனாமி உண்டு, நிலநடுக்கம் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் எந்தெந்த மாதம் வரும்னு நான் அடுத்த இன்டர்வியூ சொல்கிறேன் உங்களுக்கு, ஓகேங்களா?
கண்டிப்பா.
ஏன்னா எல்லா வருஷத்துலையும் எல்லா இயற்கை சீற்றமும் நடக்கும். எப்போ நடக்கும் அதான கேள்வி.
ஆமா.
அதான் அதான் கரெக்டான
நடக்கும் நடக்கலன்னு எப்ப நடக்குன்றதுதான் இருக்கும்.
பத்தாம் மாதம் சொல்லக்கூடாது, எப்போ நடக்கும்னு சொல்லுவோம். ஸோ அதை வந்து அடுத்த இன்டர்வியூல உங்களுக்கு அந்த மாதம் முத கொண்டு எந்தெந்த மாதத்துல சுனாமி வரும், எந்த மாதத்துல நிலநடுக்கம் வரும், எப்போ என்ன நடக்கும் சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாமே நான் மாதம் வரையாக கொடுத்துறேன் உங்களுக்கு.
சூப்பர்.
ஸோ இயற்கை இயற்கை சீற்றம் எல்லா வருஷமும் இருக்கும். நீங்கள் பயப்படாத விஷயம் என்னன்னா, மூன்றாம் உலக போர் வராது, மீண்டும் ஒரு ஊர ஊரடங்கு வராது,
கொரோனான்னு சொல்லி லாக்டவுன்ல போட்டு உட்கார வைக்கிறோம்.
வராது வராது சரிங்களா?
ஸோ இந்த மாதிரி இப்போ தங்கத்துக்கு, ஏன்னா தங்கம் அப்படின்றது நம்மளுடைய எல்லாருடைய வாழ்வாதாரம் இதுதான்.
ஸோ அப்போ வந்து வருவோம். உண்ம.
நான் இன்றைக்கி ஒரு சவரம் இருந்ததுன்னா ஒரு பணம் தேவைப்பட்டால் நாங்கள்
அது ஒரு ஆடம்பரமா பார்க்கறத தாண்டி அது வந்து இருந்தா ஒரு சேமிப்பு, பின்னாடி பிற்காலத்துல உதவும்னு நினைக்கிறவங்க தான் பெரும்பாலும்.
நம்மளோட தேவை தேவை கண்டிப்பாக சார்.
அவங்களுக்காக சொல்லுங்க.
என்னன்னா தங்கம் ரேட்டு வந்து இனிமேல் குறைய போகிறது கிடையாது. ஆனால் ஆல்டர்னேட் வரும், மாற்று தங்கம் வரும்.
ஆ.
இது
அதான் இப்போ வந்ததுங்களே டுவெண்ட்டி டூ கேரக்டர் மாதிரி.
இதை வந்து இதே இதே VARAHITV யில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்லிட்டு போனோம்.
அப்படியா?
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதே நேரத்தில் பேசிட்டு போனோம். மாற்று தங்கம் வரும். அது அது வந்து ஒரு ஏழைகள் பயன்படுத்துகிற அளவுக்கு ஒரு விஷயம் நடக்கும். ஆனால் தங்கத்தோட விலை வந்து கண்டிப்பாக குறையாது. என்றைக்கா இருந்தாலும் வயசு குறைய போதில்லை.
ஆமா.
அதே மாதிரி தங்கம் இப்போ டிமாண்டு கிரியேட் பண்ணுறது தான் என்னோடய வேலை எல்லாமே. அப்போ என்னன்னா, இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க ஒன்பது கிராம் தங்கம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஆமா, இப்போ ரீசெண்டா.
ஸோ அந்த மாதிரி தங்கம் புது புது வெரைட்டி கொண்டு வருவாங்க. இப்போ பணம் இருக்கிறவங்க அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. பணம் இல்லாதவங்க தங்க பாண்டு சொல்லுவாங்க, தங்க பத்திரம் போஸ்ட் ஆஃபீஸில் கிடைக்குது, பேங்கில் கிடைக்குது.
ஆ. ம்.
நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த தங்கத்துக்கு என்னென்ன வேல்யூ இருக்கோ அத்தனை வேல்யூ அதில் இருக்குது.
அருமை, அருமை.
நீங்கள் ஒரு லட்ச ரூபா தங்க ஒரு பத்திரம் வாங்குறீங்கன்னா அந்த பத்திரம் நீ எப்போனா விற்றுக்கலாம்.
ம், ம்.
உங்களுக்கு பணம் தேவைப்பட விற்றுக்கலாம். ஸோ இந்த தங்கத்து தங்கத்தை வந்து நீங்கள் ஆடம்பரமாக போட போகிறீங்க, ஆபரணமாக போட போகிறீங்க. அது நீங்கள் ஆபரணமாக போட முடியாது. ஆனால் சேஃப்டி.
ம்.
இன்றைக்கி என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்களோ, இன்றைக்கி பதினோராயிரத்தி ஐநூறுரூவா போகுதுன்னா இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு இருபத்தி நாலாயிரம் போதும், அன்னைய ரேட்டே கொடுப்பாங்க உங்களுக்கு.
எஸ்.
தங்கத்துக்கு என்ன வேல்யூவோ அத்தனை வேல்யூவும் அந்த விஷயம் அதில் உங்களுக்கு டேக்ஸ் கூட இது பண்ணுறாங்க போல, ரெடக்ஷன் பண்ணுறாங்க போல இருக்கு உங்களுக்கு.
பரவாயில்ல.
அப்போ நம்ம சார் என்னால் அவ்வளோ காசு கிடையாது, கம்மி தான் இருக்குன்னா வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணுங்க.
வெள்ளி.
இனிமேல் நம்ம எல்லாருமே கல்யாணத்துக்கு எத்தனை பொண்ணு வெள்ளி புரிய பொண்ணுன்னு கேளுங்க.
<laughs> சார் சொல்லி போய் அப்புறம் வெள்ளி டிமாண்ட் ஆகி வெள்ளியே ஏத்திட போறாங்க சார் வெளியே.
இல்லை இப்போதைக்கு இரநூறுவா போகுது, இது பதினோராயிரத்தி ஐநூறுரூவா போகுது, அதுக்கு இரநூறுவாவில் மேலே. அப்போ இனிமேல் உங்கள் மகளுக்கோ மகனுக்கோ ஒரு பத்து சவரில் வெள்ளி நகை போடுங்க, ஒரு அஞ்சு சவரில் பிரேஸ்லெட் வெள்ளியில் போடுங்க சொல்லி வெள்ளிக்கு மாறிடுங்க சார்.
ஆமா.
எப்பயுமே தேவை அதிகமாகும் போது தான் அந்த இடத்துல விலை ஏறும்.
டிமாண்ட் கிரியேட் ஆகும்.
ஓகேங்களா? அப்போ நீ தேவை நீ நீ வெள்ளிக்கு மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக அது சரிஞ்சு வந்துட்டு போகுது. அப்புறம் போய் அதை வாங்கிக்கலாம் வேணும்னா தேவைப்பட்டா.
கண்டிப்பா.
ஸோ தங்கத்தின விலை கண்டிப்பாக குறையாது. நகை வாங்குறது அப்படின்றது இனிமேல் வாழ்க்கை லட்சியமாயிடும் உனக்கு.
ஆமா.
வாழ்க்கையில் ஒரு சவரம் நகை வாங்கணும்டா, அந்த அளவுக்கு நகையோட வேல்யூ போயிடும்.
<laughs>
அப்போ இதை குறைக்கணும்னா நம்மளுடைய ஆசையை குறைச்சிக்கணும். ஸோ தங்கத்தில் நீ நான் அந்த ஆபரண தங்கத்தில் முதலீடு பண்ணுறது பதிலாக தங்க பத்திரத்தில் முதல் முதலீடு பண்ணுங்க, அல்லது வெள்ளியில் முதலீடு பண்ணுங்க.
அதுக்குதான் பெண்கள் சொல்றாங்களா, வாய்ப்பு இல்ல ராஜா.
நீ மா
கொஞ்சம் ஒரு நூறு ரூபாய் குறைஞ்சுன்னா வாங்கதான் பாக்குறாங்க தவிர.
இல்லை, இப்போ நிறைய பெண்கள் வந்து இந்த கில்ட்டி நகைக்கு மாறிட்டாங்க.
சிறப்பு.
என்ன என்ன காரணம்னா தங்களோட ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் கிடைக்குதான் விலை கம்மி ரேட்லேயே.
ஆ. பரவாயில்ல.
சில இன்னும் இல்லை, இனி மார்க்கெட்டில் ஒம்பது கிராம் பத்து கிராமு பதினஞ்சு கிராம் இந்த கிராம் கணக்கில் வந்து நகை வந்துடும் உங்களுக்கு. ஸோ நமக்கு ஒரு ஆறுதலான விஷயமா இருக்கும்.
ஸோ
ஆனால் ஒன்றும் அதில் நமக்கு அடமானம் கிடையாது. ஆனால் வெளியில் வந்து இப்போ கவர்மெண்ட் அப்ரூவ் கொடுத்துருச்சு, பேங்க்கில் அடமானம் வாங்கலான்ட்டு.
ஓகே.
அதனால் இனிமேல் நல்ல மக்கள் நம்ம எல்லாமே வெள்ளியை நோக்கி போகலாம் தாராளமாக. நல்ல நல்ல ஒரு ஃபியூச்சர் வெள்ளிக்கு இருக்குது.
அருமை, அருமை.
ஓகே, நீங்கள் இது நம்ம வெள்ளி வாங்குங்க, தங்கத்தை வாங்காம விட்டுனா அது ஆட்டோமேட்டிக்காக குறையும்.
ஆமா.
வாங்கும் திறன் அதிகமாகும் போது விற்பனை திறன் குறையின்றது தான் நம்ம படித்த எக்கனாமிக்கலு.
ஆமா, ஆமா, ஆமா.
அதே அதை யூஸ் பண்ணி பாருங்க, அவ்வளோதான்.
இது மூலியமா மாற்றங்கள் வர மூலியமா ஆண்களோட ஒரு நிம்மதி கிடைச்சா போதும் சார். ஏன்னா வீட்டுல ப்ரெஷர்ல அது வாங்கணும் இது வாங்கணும்னு இருப்பாங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக
அவங்க லைஃப்ல இருந்தா போதும் அப்படின்றது.
உண்மைதான் சார். பெண் பெண்களுக்கு நேரம் ஆண்களை நகை போகிறான் சார் இன்னைக்கு.
ஒரு ஒரு கிலோவில் பிரேஸ்லெட் போகிற ஆள் இருக்கிறாங்க ஆண்களில்.
கண்டிப்பா, கண்டிப்பா பார்க்குறோம்.
கம்பேர் பண்ணாது. எல்லாருக்கும் ஆசை இருக்கும். நகை நகைன்னா ஒரு இன்வெஸ்ட் பண்ணி சொன்ன மாதிரி அதனோட அதனுடைய மோகம் தான் இன்றைக்கி இந்த உச்சத்துக்கு போனது காரணம்.
ம். உண்மை.
இதுலேயும் ஒரு சர்வதேச அரசியல் இருக்குது சார்.
ம்.
இப்போ இன்வெஸ்ட் பண்ணால் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள்
ஓகே. சேர்க்கிறவங்க கொஞ்சம் சிறுக சிறுக சேர்த்துக்கிட்டா நல்லது.
வெளியில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், பெஸ்ட்டு.
சிறப்பு. ரொம்ப சந்தோஷம் சார். நிறைய கேள்விகளுக்கு ஒரு தெளிவான விளக்கங்களும், ஒரு புரிதலும் குடுத்தீங்க. இன்னும் உங்ககிட்ட கேள்விகள் எனக்கு நிறைய இருக்கு. கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு இருக்கு. கண்டிப்பா சந்திப்போம் சார். இவ்வளவு நேரம் நேரம் ஒதுக்குனதுக்கு நன்றி.
எல்லாருக்கும் நன்றி. அனைவருக்கும் முருகன் துணை. வாழ்த்துக்கள்.